ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வாழ்வில் வளம் பெருகச் செய்து நீ கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்க உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ நீண்ட நாட்களாக ஏங்கி தவித்து காத்திருந்த விஷயம் இப்பொழுது நடக்கப் போகிறது. என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற எண்ணமே உனக்குள் வந்துவிட்டது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த நாளில் நடக்கப் போகிறது. உன்னுடைய கனவு பலிக்கப் போகிறது. உன்னுடைய ஆசை நிறைவேறப் போகிறது. நீ என்னிடம் இத்தனை நாட்களாக வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் இன்றிலிருந்து ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. இத்தனை நாட்களாக எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். எத்தனையோ நாட்கள் விழிகள் உறக்கமில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இருந்த போதிலும் எனக்கு என் அப்பன் சிவபெருமான் துணையாக இருப்பார், என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ காத்திருந்தாய் அல்லவா? நீ பொறுமையின் எல்லைக்கே சென்று விட்டாய். உன் பொறுமையும் காத்திருந்த நாட்களும் வீண் போகாது குழந்தையே. எத்தனை நாட்களாக நம்பிக்கையோடு காத்திருந்தும் எனது ஆசைகள் எதுவுமே நிறைவேறவில்லையே என்று வருத்தத்துடன் இருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய காத்திருப்பு நாட்கள் முடிந்துவிட்டது. நீ நினைத்தது அனைத்தையும் நடத்தி வைக்கவே உன் அப்பன் சிவபெருமான் வந்திருக்கிறேன். உன்னிடம் சொன்னபடியே உனது வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறிகளை நான் உனக்கு தெரிவித்து வருகின்றேன். சமீபத்தில் உன்னை நேரில் சந்தித்து ஆசையும் வழங்கிவிட்டேன். என்னுடைய முழுமையான ஆசிர்வாதத்தால் நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் உனக்கு துணையாக உன் அப்பன் சிவபெருமான் நான் இருக்கின்றேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது தலையாய பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான் தான். உன்னுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வம்சாவழி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன்.
உன் வாழ்க்கையில் நீ பேரும் புகழும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது உன் அப்பன் சிவபெருமானின் சத்திய வாக்கு. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.